இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்வது என்னவென்றால், நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக இயேசு என்ற எம்பெருமான் இந்த உலகத்திலே வந்து நமக்காக அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்துனுடைய சரீரத்தில் அவர் நம் ஒவ்வொருடைய பாவங்களையும் அவர் சிலுவையின் மேல் சுமந்து தீர்த்து விட்டிருக்கிறார். ஆம், நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதற்காக உங்களையும் என்னையும் பரலோகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரே ஒரு நோக்கத்தினாலே அவர் உலகத்தின் பாவத்தை அவர் தன் மீது சுமந்து கொண்டார். இந்த நாளிலே நாம் அவருக்கு நம்முடைய இருதயத்தை ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய சுய சிந்தையை விட்டு, நம்முடைய சொந்த வழிகளை விட்டு, நம்முடைய மனம் யோசிக்கிற பிரகாரமாய் வாழ்வதை விட்டு, தேவனுக்கு விருப்பமுள்ள பிள்ளைகளாய், தேவன் விரும்புகிற பிள்ளைகளாய் வாழ நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். வேதம் சொல்கின்றது, அவர் நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்தார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். உலகத்தில் உள்ள ஒவ்வொருடைய துக்கத்தையும் அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். காரணம், நீங்களும் நானும் எப்பொழுதும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கும்படியாய் அவர் துக்கங்களை சுமந்தார். அது மாத்திரமல்ல, அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த நாட்களில நம்முடைய மாம்சத்துல நாம் சிந்திக்கிற காரியங்களை நாம் செயல்படுத்தி தேவனுடைய கிருபை விட்டு நாம் விலகி விடுகின்றோம். நம்மையே அறியாமல் அநேக தவறுதல்களை செய்கிறோம். இந்த நாளிலே நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? நம்முடைய அக்கிரமங்களை சுமந்த இயேசுவுக்கு நம் இருதயத்தை ஒப்புக் கொடுப்போம். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வாராம். யோசித்து பாருங்கள், நம்முடைய அக்கிரமங்கள் உங்களுக்கும் எனக்கும் தெரியும். அவைகள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொள்வாராம். அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு அவர் இந்த நாளில அந்த தெய்வீக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்திருக்கிறார். இருதயத்தை ஒப்பு கொடுப்போமா? எல்லாவற்றுக்கும் மேலாய் நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்தாராம். ஆமேன். அந்த நல்ல தேவன் இந்த நாளில உங்களை என்னை பார்த்து சொல்கிறார், என்னுடைய பிரியமான மகளே, மகனே, உங்களுடைய இருதயத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுங்கள், என்னிடத்தில் கொடுங்கள். நான் வந்து தங்கும் வாசஸ்தலமாய் உங்களுடைய இருதயத்தை கே அவர் இந்த நாளிலே கேட்கிறார். அவருடைய நம்முடைய இருதயங்களையும் நம்முடைய சிந்தைகளையும் அவருக்கு நாம் ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக நன்றி அப்பா. எங்களுக்காக நீர் ஆண்டவரே சிலுவையை சுமந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய துக்கங்களை சுமந்தீரே, எங்களுடைய அக்கிரமங்களை சுமந்தீரே, எங்களுடைய பாவங்களை சுமந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தை யாரெல்லாம் ஒப்பு கொடுக்குறாங்களோ ஒவ்வொருவரையும் இந்த நாளில் ஆசீர்வதியும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.